ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன பார்க்குறீங்களா? தென்னந்தொடப்பம். நான் கடைலாம் போடலப்பா, வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்காக தான். நாங்கள் வந்து ரெண்டு மரம் எடுத்துட்டோம் நாங்கள். ஏன்னா வேர் வந்து வீட்டு பக்கத்துலேயே இருக்குன்றவாசி வேர்லாம் ரொம்ப ரூட் வந்து கடைக்கால் வரைக்கும் போகுது. ஸோ ரொம்ப டிஸ்டர்படாக இருக்குது. எனக்கா நாங்கள் எர்த்து ஒயர் கொடுக்கறதுக்கு பள்ளம் எடுத்தோம். அதில் பார்த்தாக்கா தென்னை வேருங்க அப்படியே பேய் மாதிரி நல்லா ஒன்றுக்கு ஒன்று பின்னி பிணைஞ்சிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போச்சுன்னா பில்டிங்கு ஸ்பாயில் ஆகிடும். அதனால என்ன பண்ணுறோம், ரெண்டு மரம் ஆறாயிரரூபா, ஒரு மரம் மூணாயிரரூபா சொல்லிட்டு ஆறாயிரரூபா ரெண்டு மரம் எடுத்துட்டோம். ஸோ அந்த மரத்தினுடைய இலை தான் தென்னங்கீத்துங்கெல்லாம் கட் பண்ணி போட்டாங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் எடுத்து தான் நான் இப்போ வந்து தொடப்பமாக எடுத்து வச்சுருக்கேன். இதை பாருங்கள், எவ்வளோ ரொம்ப மஸ்ட்டு நீட்டு. ஏன்னா இந்த தொடப்பம் வந்து ஒன்றே சந்தில் வந்து ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றாங்க. ஒரு தொடப்பம், ஒரு தென்னந்தொடப்பம் ஐம்பது ரூபா அறுபது ரூபான்றாங்க. ஸோ அது வாங்க முடியுமா? இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சி தொடப்பம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு தடிமான இதை பாருங்கள், ஃபுல்லாக போட்டு வச்சுருக்கேன் நான். இது இப்போ எடுத்து எல்லாமே நமக்கு தேவையான கைப்பிடிக்க அளவுக்கு நம்ம எடுத்து அதை கட்டி ஃப்ரண்ட்டில் த ரொம்ப மெலிசாக இருக்கும், அதெல்லாம் கட் பண்ணிவிட்டு இந்த கார்னர் பாருங்கள், இது வேறு வேறாக இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீட்டாக தொடப்பமாக கொண்டு வரணும். அதை நான் கொண்டு வரேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் சொந்த வீட்டில் இந்த மாதிரி தென்னை மரம் வச்சுருந்தீங்கன்னா அதனுடைய கீத்தெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கிழிச்சு தொடப்பமாக யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லது, லைஃப் லாங் வரும். இப்போ நம்ம தொடப்பம் கிழிச்சு நல்லா கட்டி நல்லா ம பரணை மேலே அந்த மாதிரி தூக்கி போட்டுட்டோம்னாக்கா அது அப்படியே இருக்கும், வருஷ கணக்கில் இருக்கும், கெடவே கெடாது. எப்போ வேணாலும் எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு வந்து இப்போ ரெண்ட்டில் இருந்தாலும் சரி, ஓனர்ஸில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து முறவாசல் செய்வோம், படிக்கட்டு பெருக்கிறது, கழுவி தள்ளுறது, கோலம் போடுறது, ஸோ இந்த வேலையெல்லாம் பண்ணுவோம். நம்ம ரெஸ்ட் ரூம்லாம் கழுவுறது செய்கிறது, ஸோ எல்லாத்துக்குமே பயன்படுது இந்த செடிங்களாண்டி பெருக்கிறது செய்யறதுக்கு. ஸோ அதனால் யாருமே மிஸ் பண்ணுறாதீங்க. சொந்த வீடு மரம் வச்சுருக்கவங்க இதை வந்து மிஸ் பண்ணாமல் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இதை பாருங்கள், நான் எப்படி அழகாக ப்ரூமாக கட்டி கொண்டு வரேன்ட்டு. இதை பாருங்கள், இப்போ தான் நான் ஒரு தொடப்பம் எடுத்திருக்கேன், ஒரு தொடப்பம் பண்ணியிருக்கேன். எவ்வளோ லென்த்தாக இருக்குது பாருங்கள். ஆ இதே மாதிரி இது எல்லாமே பண்ணணும். நான் ஒன்று ஒன்றா பண்ணிகிட்டே வரேன். இது முதல்ல உங்களுக்கு ஒரு டெமோ காட்டணுன்றதுக்காக தான் இது பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எல்லாமே எடுத்துட்டேன். ஒரு பதினேழு தொடப்பம் வந்தது. இங்கே வந்து என்ன ஃப்ரண்ட்டில் முன்னே பின்னேன்னு பார்க்குறீங்களா? ஒரு மரத்துடைய கீத்து வந்து தென்னை ஓலை வந்து பெருசாக இருந்தது, ஒரு மரத்து தென்னை ஓலை வந்து சின்னதாக இருந்துச்சு. ஆனால் தான் முன்னே பின்னே பெருசாக அந்த மாதிரி சின்னதாக வந்துடுச்சு. பாருங்கள், மொத்தம் பதினேழு எடுத்திருக்கேன். கொசு கடி சமாளிக்க முடியல, சரி இருந்தாலும் நம்ம எடுத்துலான்னு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தென்னை மரம் வச்சுருக்கவங்க இந்த மாதிரி ஓலையை கிழி வெட்டி போட்டிங்கனாக்கா இந்த மாதிரி இது இது தொடப்பம் எடுத்து பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு தொடப்பம் பாருங்கள், ஐம்பது ரூபாய்னா கூட இருபது தொடப்பம் வந்து ஆயிரம் ரூபாய் கிட்ட வருது இல்லையா? ஸோ இந்த பதினேழு தான் வந்துக்குது, எட்நூற்றம்பது ரூபா. அதனால் நீங்களும் இந்த மாதிரி வாங்கி பயன்படுத்தி வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கங்க, ரொம்ப நல்லது. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு சேமிப்பு பண்ணுறது நல்லதுன்னு. ஸோ அந்த மாதிரி தான் நானும் பண்ணியிருக்கேன். எனவே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் ப்ரூமுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.